மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குறள் வழி இறைமொழி தொடர் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி நிறைந்த வாழ்த்துகள். அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்தில் நேற்று ஒரு திருக்குறளை பார்த்தோம். இன்றும் ஒரு குறளை பார்க்கிறோம். அது நான்கு அறன்களை வலியுறுத்துவதாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த தீயவற்றை விலக்கி நல்லவற்றை செய்வதற்கான ஒரு அறைகோல் விடுப்பதாகவும் நாம் பார்க்கிறோம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அப்போ அறம் என்றாலே நான்கு, இந்த நான்கும் இல்லாமல் இருக்க வேண்டும். எந்த நான்கு? அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல். அழுக்காறு என்றால் பொறாமை, பொறாமை கொள்ளக்கூடாது. பொறாமை கொள்ளாமல் இருத்தல் ஓர் அரண். அவா, அவா என்றால் பேராசை கொள்ளுதல், அவாவின்மை, பேராசை கொள்ளாதிருத்தல். ஆக பேராசையை தவிர்த்தல் வேண்டும். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று புத்தர் கூறுகிறார். பேராசை மிகப்பெரிய பாவம் என்று திரு அவை கூறுகிறது. எனவேதான் தலையான ஏழு பாவங்களிலே இந்த பேராசையும் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அழுக்காறு, அவா, வெகுளி. வெகுளி என்பது சினம், சீற்றம், அங்கு கோபம் பொங்கி வருதல். ஆக இந்த சீற்றம், சினம் என்பதும் அது அறத்துக்கு எதிரான ஒன்று. நிறைவாக இன்னா சொல், இனிய சொல், இன்னா சொல். இனியவை நாற்பது, இன்னா நாற்பது என்று தமிழ் இலக்கியத்திலே மிக சிறந்த காப்பியங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஆக அந்த இன்னா சொல், இனியவை கூறல் என்பது பண்பு, இன்னாதவை கூறல் என்பது பண்பற்ற தன்மை. இந்த நான்குமே தவிர்க்கப்பட வேண்டும். ஆக அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னா சொல், இந்த நான்கும் தவிர்க்கப்படுகையில் அங்கு இயல்பாகவே இறையாட்சிக்குரிய நற்பண்புகள் பொங்கி வருகின்றன. அந்த நான்கும் இருக்கையில் அங்கு முதல் கொலை நடந்ததே, அந்த கொலை தொடரும். காயின் பொறாமை கொள்கிறார் தன் தம்பி ஆபேல் மீது. அந்த பொறாமை அதனுடைய விளைவாகவும் அதனுடைய உள்ளீடாகவும் பேராசை இருக்கிறது. தான் கடவுளுக்கு விருப்பமான முறையில் நடக்காமலேயே கடவுளுக்கு உகந்தவராக இருக்க வேண்டும் என்கிற ஒரு பேராசை. அது நடக்கவில்லை. தன் தம்பியின் மீது அங்கு பொறாமை கொண்டு சீற்றம் வருகிறது, கோபம். அது எப்படி இவன் ஏற்றுக்கொள்ளப்படுகிறான், நான் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆக அந்த சீற்றத்தின் விளைவாக அங்கு இன்னா சொல் மட்டுமல்ல, இன்னா செயலும் நடக்கிறது, கொலையே நடந்து விடுகிறது.
இவையெல்லாம் நடந்து முடிந்த பிறகும் கூட கடவுள் காயினிடம் கேட்கிறார், காயின் உன் தம்பி எங்கே? நான் என்ன என் தம்பிக்கு காவலாளியா? இப்படி கேட்பது என்பது இன்னா சொல், அது இனிய சொல் அல்ல, அக்கறையற்ற சொல். எனவே இந்த நான்கும் தவிர்க்கப்பட்டு அறங்கள் இன்று வளர்க்கப்பட வேண்டும். பொறாமை, பேராசை, கோபம், இன்னாச்சொல் என்கின்ற இந்த நான்கும். இன்னாச்சொல் என்பது கடுஞ்சொல் என்றும் நாம் பார்க்கிறோம். இன்னாச்சொல் என்பதை இன்னும் ஒரு நான்கு கருத்துக்களாக கூட பார்க்கலாம். பொய் கூறுதல் என்பது ஒரு இன்னாச்சொல், கடுஞ்சொல் கூறுதல் என்பது ஒரு இன்னாச்சொல், அடுத்தவரை பற்றி இல்லாது பொல்லாது சொல்கிற புறங்கூறுதல் ஒரு இன்னாச்சொல், தேவையற்ற செய்திகளை பேசிக் கொண்டிருத்தல், இன்றைக்கு வருகிற தொடர்கள், அதில் வருகிற கதைகள், அதை பற்றி நேரத்தை வீணடித்தல், இவையெல்லாமே இன்னாச்சொல். எனவே இந்த நான்கையுமே தவிர்த்து அறன்களை வலியுறுத்தி இறையாட்சிக்குரிய மாந்தர்களாக வாழ்வதற்கு இன்று நாம் அழைக்கப்படுகிறோம். இதை ஒரு திட்டமாக, வாழ்வியல் நெறியாக இன்று நாம் ஏற்றுக்கொள்வோம். அதற்கு இறைவன் அருள் புரிய வேண்டும் என்றும் நாம் மன்றாடுவோம். பிறருக்கு உறுதுணையாக நிற்போம். நம் குடும்பங்களிலே, வாழ்கின்ற பணி செய்கின்ற இடங்களிலே இந்த நான்கையும் மற்றவர்கள் தவிர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு சூழலையும் உருவாக்குவோம். மீண்டும் ஒரு முறை இந்த திருக்குறளை நாம் இணைந்து சொல்வதற்கு முயற்சி எடுப்போம். அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இறைவனுக்கு திருவுளமானால் மீண்டும் நாளை குறள் வழி இறைமொழி நிகழ்ச்சியில் நாம் இணைந்து கொள்வோம். அதுவரையில் உங்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.